Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மைதா மாவு ரவையை வச்சு ஒரு சூப்பரான கசாயம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கசாயம் நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க, ரொம்பவும் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் இது சாப்பிட்ருக்கீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கலாங்க. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதே கப்லேயே கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவை வறுத்த ரவை எடுத்திருக்கேங்க. அதே கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேங்க, சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி வந்து அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருக்கேங்க. அதே கப்லேயே தான் கரெக்டான அதே மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. எந்த பக்கமும் கட்டி இல்லாமல் நல்லா எல்லாம் கலந்து வர மாதிரி இப்படி வந்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த கசாயம் நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு வாரம் ஆனாலும் கெட்டே போகாதுங்க, ரொம்பவும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கம்மியாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இப்படி கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக சோடா உப்பும் சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. எல்லா பக்கமும் வர மாதிரி இப்படி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுறலாம். ரவையெல்லாம் ஊறட்டும். நல்லா தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வாணலில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை மணி நேரத்துக்கு அப்புறமா மாவை நம்ம இந்த மாதிரி போண்டா மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி இந்த கசாயம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாங்க. எல்லா பக்கமும் இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க, அப்போ தான் நல்லா வேகும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக சூப்பராக நம்ம ஒரு கசாயம் எப்படி செய்யறது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கும் லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ ரொம்ப சூப்பராக சாஃப்டாக நமக்கு கசாயம் தயாராகிடுச்சு. Thank you.